Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய வார்த்தைக்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட தேவனுடைய வாக்குத்தத்தமான வார்த்தை மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். சகரியா 13வது அதிகாரம் 2வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். தரிசனம் சொல்லுகிறவர்களையும் அசுத்த ஆவியையும் தேசத்திலிருந்து போய்விடவும் பண்ணுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தை, அசுத்த ஆவிகளை தேசத்திலிருந்து போய்விடவும் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வார்த்தையை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த வார்த்தையை ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். அசுத்த ஆவிகளை தேசத்திலிருந்து அல்லது உங்களுடைய குடும்பத்திலிருந்து உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நான் போய்விட பண்ணுவேன் என்று இயேசு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த வார்த்தையை ஆமேன் சொல்லி விசுவாசத்தோடு இன்றைக்கு நீங்கள் ஜெபிக்கும் பொழுது, இதுவரை என் குடும்பத்தை பிடித்திருந்த, என்னுடைய வாழ்க்கையை பிடித்திருந்த, என்னுடைய சரீரத்தை பிடித்திருந்த சகல அசுத்த வல்லமைகளை என் தேவன் துரத்திவிட போய்விட பண்ண அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன் சொல்றீங்க? அவர் சொல்லாகும், அவர் கட்டளையிட நிற்கும் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அவருக்கு முன்பதாய் அசுத்தாவிகள் நிற்க முடியாது என்று வேதத்தில் வாசிக்க முடியும். புதிய ஏற்பாட்டில் அநேக இடத்தில் அசுத்தாவிகளை இயேசு துரத்துவதற்கு முன்னே அந்த அசுத்தாவிகள் இயேசுவை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை, உமக்கும் எனக்கும் என்ன, என்னை வேதனைப்படுத்தவா இங்கே வந்தீர் என்று அநேக அசுத்தாவிகள் இயேசுவை பார்த்து பயந்து பேசினது என்று நாம் வேதத்தில் வாசிக்க முடியும். இயேசுவுக்கு முன்பதாய், அவருடைய வல்லமைக்கு முன்பதாய், அவருடைய அபிஷேகத்துக்கு முன்பதாய் எந்த அசுத்த ஆவிகளும் நிற்பதற்கு அதிகாரம் இல்லை. எல்லா அதிகாரத்தை காட்டிலும் நீங்களும் நானும் ஆராதிக்கிற இயேசுவுக்கு அதிக வல்லமையை பிதாவானவர் வைத்திருக்கிறார். இந்த சத்தத்தை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த வார்த்தை ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் இன்றைக்கு சொல்லுகிறார். அநேக அசுத்த ஆவிகளை நான் போய்விட பண்ணுவேன் என்று இயேசு உங்களுக்கு வாக்குத்தத்தமாய் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க?
என்னுடைய வாழ்க்கையில் வருகிற அநேக பிரச்சனைகளுக்கு இந்த அசுத்த வல்லமைகள் தான் காரணம். 100ல 95% மேல இந்த அசுத்த ஆவிகளினால தான் என்னுடைய வாழ்க்கையில பல பிரச்சனைகளை நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். நிறைய வியாதிகளுக்கு அசுத்தாவி காரணம். நிறைய பிரச்சனைகளுக்கு, சமாதான குறைவுகளுக்கு இந்த அசுத்தாவிகள் காரணம் என்று வேதத்தில் அநேக வசனங்களை வாசிக்க முடியும். உங்களுடைய வாழ்க்கையில் ஒருவேளை அசுத்த ஆவிகளினால் நீங்களோ உங்களுடைய பிள்ளைகளோ அல்லது உங்களுடைய வாழ்க்கையோ பாதிக்கப்பட்ட நிலைமையில் இந்த சத்தத்தை கேட்பீர்கள் என்று சொன்னால், உங்களை பார்த்துத்தான் இயேசு வாக்குத்தத்தமாய் சொல்லுகிறார். இதுவரை உன் குடும்பத்தை ஆளுகை செய்த, ஆட்டி படைத்த அநேக அசுத்த ஆவிகளை நான் போய்விட பண்ணுவேன் என்று இயேசு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்றீங்க? ஜெப ஆலயத்தில் ஒருவனுக்குள்ளே அசுத்தாவி புகுந்தது என்று வேதத்தில் வாசிக்க முடியும். ஜெப ஆலயத்தில் இருக்கிறவனுக்கும் இந்த அசுத்தாவி அநேக தொல்லைகளை கொடுத்தது என்று வேதத்தில் வாசிக்க முடியும். ஒரு சிறு பெண்ணை இந்த அசுத்தாவி அளக்களித்தது என்று வேதத்தில் வாசிக்க முடியும். நமக்கு தெரியும், அவருடைய தாயார் இயேசுவின் பாதத்தை பிடித்து அதிகமாய் அழுது செபித்தாள். இயேசு அந்த சிறு பெண்ணை சுகமாக்கினார் என்று வேதத்தில் வாசிக்க முடியும். இன்னொரு வாலிபனுக்கு அசுத்தாவி பிடித்தது. ஸ்தோத்திரம். இயேசு அவனை அதட்டினார். அதட்டின மாத்திரத்தில் செவிடும் ஊமையும் உள்ள ஆவி அவனிடத்திலிருந்து புறப்பட்டு போனது என்று வேதத்தில் வாசிக்க முடியும். இந்த ஆவி நிறைய வியாதிகளுக்கு காரணமாயிருக்கிறது. அவர் தம்முடைய வார்த்தையினாலே பொல்லாத ஆவிகளை துரத்தினார், அநேகர் சொஸ்தமானார்கள் என்று வேதத்தில் வாசிக்க முடியும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் வருகிற நிறைய வியாதிகளுக்கு இந்த அசுத்த ஆவிகள் காரணமாயிருக்கிறது. நிறைய பேர் சொல்லுகிற வார்த்தை, அமாவாசை டைம்ல எங்களை அறியாமலே இந்த வியாதியெல்லாம் வருது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. நிறைய பிரச்சனைக்கு காரணம், நிறைய வியாதிக்கு காரணம் இந்த அசுத்தாவியின் வல்லமைகள். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில, உங்க குடும்பத்துல இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராய் இருந்தாலும் சரி, ஒருவேளை இதுவரை அசுத்தாவினால சில வியாதியின் வல்லமையோடு நீங்கள் பாதிக்கப்பட்ட நிலைமையில் இருக்கிறீர்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு இந்த வார்த்தையை தீர்க்கதரிசனமாய் சொல்லுகிறார். அசுத்த ஆவியை போய்விட பண்ணுவேன் என்று இயேசு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த வார்த்தையை கேட்கும் பொழுதே நீங்கள் ஆவியில் நிரம்பி செபிக்க ஆரம்பியுங்கள். நான் விசுவாசிக்கிறேன், நீங்கள் செபிக்க செபிக்க ஸ்தோத்திரம், அநேகருடைய வாழ்க்கையிலிருந்து இந்த அசுத்தாவிகள் இன்றைக்கு வெளியேற போகிறது. ஆண்டவர் அதை துரத்தி போட போகிறார்.
ஒரு மனுஷனுக்குள்ள அசுத்த ஆவி போன உடனே அவனை தீயிலையும் தண்ணீரிலையும் தள்ளினது என்று வேதத்தில் வாசிக்க முடியும். இந்த அசுத்தாவி அநேகருடைய வாழ்க்கையை குலைத்து போட்டு விடுகிறது. எந்த நேரம் என்ன நடக்கும்னே தெரியாது. அந்த வாலிபனுக்கு அப்படிப்பட்ட ஒரு வியாதி இந்த அசுத்தாவியின் மூலமாய். ஸ்தோத்திரம். ஆனால் இயேசு அதட்டினார், தம்முடைய வார்த்தையினாலே அதட்டினார். அது அளக்களித்து வெளியேறினது என்று வேதத்தில் வாசிக்க முடியும். இன்றைக்கும் நம்முடைய குடும்பத்தை அளக்களித்துக் கொண்டிருக்கிறது. அநேகருடைய வாழ்க்கையை தீயிலும் தண்ணீரிலும் தள்ளி கொண்டிருக்கிறது. தண்ணீரை போல பிரச்சனைகளில் அநேகர் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். தீயை போன்ற இருக்கிற பிரச்சனைகளில் அநேகர் இன்றைக்கும் வெந்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை அப்படிப்பட்ட பிரச்சனையோடு இந்த சத்தத்தை கேட்பீர்கள் என்று சொன்னால் உங்களுக்குத்தான் ஆண்டவர் இந்த வார்த்தையை தீர்க்கதரிசனமாய் சொல்லுகிறார். இதுவரை உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் அளக்களித்து தீயையும் தண்ணீரிலையும் தள்ளிவிட்ட அநேக அசுத்த ஆவிகளை நான் போய்விட பண்ணுவேன் என்று இயேசு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். சில வியாதிகளை, தீராத சில வியாதிகளை உங்கள் சரீரத்திலே கொடுத்து கொண்டிருக்கிற சில அசுத்த வல்லமைகளை நான் போய்விட பண்ணுவேன் என்று இயேசு உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் பெற்றுக்கொள்வதற்கு ரெடியா இருக்கிறீர்கள்? இயேசு ஒரு இடத்திற்கு ஊழியத்திற்கு செல்லும் பொழுது ஒரு பிரேத கல்லறையில ஒரு மனுஷன் இருந்தானா? ஸ்தோத்திரம். அந்த மனுஷனுக்குள்ள ஆயிரக்கணக்கான பிசாசுகள் இருந்ததா. லேகியோன் என்று அவன் அழைக்கப்பட்டானா. அவ்வளவு ஆயிரங்கள் பிசாசுகள் இருந்தது. இயேசு அந்த கடற்கரையில கால் வைத்த மாத்திரத்தில் ஆயிரக்கணக்கான பிசாசுகளும் அசுத்தாவிகளும் அங்கே வந்து, எனக்கும் உமக்கும் என்ன, என்னை வேதனைப்படுத்தவா வந்தீர்? வேதத்தில் வாசிக்கிறவனை சங்கிலினால் கட்டி வைத்திருந்தார்கள். கற்களை எடுத்து தன்னுடைய உடலை கீறி கொண்டான், காயப்படுத்தி கொண்டான் என்று வேதத்தில் வாசிக்க முடியும். இன்றைக்கும் அநேக அசுத்தாவிகள் அநேகருடைய வாழ்க்கையை கட்டப்பட்ட நிலைமையில் வைத்திருக்கிறது. அவனை எழுத்தின் பிரகாரம் சங்கிலியினால் கட்டினார்கள். அவன் தன்னை காயப்படுத்தி கொண்டான். இன்றைக்கும் அநேகருடைய குடும்பத்தை சில அசுத்த ஆவியின் வல்லமைகள் கட்டப்பட்ட நிலைமையில் வைத்திருக்கிறது. கையின் பிரயாசத்தை கட்டி வைத்திருக்கிறது, பொருளாதாரத்தை கட்டி வைத்திருக்கிறது, சமாதானத்தை கட்டி வைத்திருக்கிறது, சுகத்தை, தேவன் வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை, ஒரு நிம்மதியான வாழ்க்கையை, ஒரு சந்தோஷமுள்ள ஒரு வாழ்க்கையை இன்றைக்கும் சத்துரு கட்டி வைத்திருக்கிறான். அவன் ஒரு புத்தி இல்லாதவனை போல் இருந்தான் என்று வேதத்தில் வாசிக்க முடியும். வேதத்திலே அழகாய் சொல்லி இருக்கிறது, இயேசு அதட்டின மாத்திரத்தில் அத்துணை ஆயிரம் பிசாசுகளும் பன்றி கூட்டங்களுக்குள் புகுந்து கடலில் விழுந்து பன்றிகளெல்லாம் இறந்து போனது என்று வேதத்தில் வாசிக்க முடியும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை உங்க குடும்பங்களை இந்த அசுத்தாவியின் வல்லமைகள் கட்டப்பட்ட நிலைமையில் இருக்கிறதா? அநேக அசுத்தாவியின் கிரியைகள் இன்றைக்கும் உங்களுடைய குடும்பத்தில் அளக்களித்துக் கொண்டு பல பாதிப்புகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறதா? உங்களை பார்த்துத்தான் இந்த வார்த்தையை ஆண்டவர் தீர்க்கதரிசனமாய் சொல்லுகிறார். இதுவரை உன்னையும் உன் குடும்பத்தையும் கட்டி வைத்து தனக்குத்தானே கீறிக்கொள்ள வைத்த, இதுவரை உன்னுடைய வாழ்க்கையை நாசமாக்கி போட்ட அநேக அசுத்தாவிகளை இன்றைக்கு நான் போய்விட பண்ணுவேன் என்று இயேசு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த வார்த்தையை கேட்கும் பொழுதே உங்க குடும்பத்திலிருந்து, உங்க சரீரத்திலிருந்து, உங்களுடைய எல்லா காரியங்களிலிருந்து சில அசுத்தாவிகள் இன்றைக்கு போய்விட போகிறது. ஓ, பிரைஸ் காட், ஹல்லேலூயா. எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? உங்களுக்கு தெரியும் எந்த பார்ட்ல சில அசுத்த வல்லமைகள் இருக்கிறது. ஸ்தோத்திரம். யாருக்குள்ள சில அசுத்த வல்லமை, பெற்றோர்களுக்கு நல்லா தெரியும் யாருக்குள்ள சில அசுத்த வல்லமைகள் ஆளுகை செய்கிறது. அந்த அசுத்த வல்லமைகள் அகப்பட்டவர்கள் எப்படி நடப்பார்கள். நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்பதான் நல்லா இருந்தான், திடீர்னு இப்படி கோவப்படுறான், திடீர்னு இப்படி வைராக்கியமா வர்றான், திடீர்னு இப்படி காரியங்களை செய்யறான். நான் சொல்லுகிறேன், எல்லா பிரச்சனைகளுக்கு பின்பதாக சில அசுத்தாவினுடைய கிரிகை இன்றைக்கும் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. தேவ பிள்ளையே, உனக்கு கர்த்தர் இந்த வார்த்தையை ஆண்டவர் வாக்குத்தத்தமாய் கொடுக்கிறார். ஒருவேளை நீங்க நினைக்கலாம், என் வீடு முழுவதும் சில அசுத்தாவினால பாதிக்கப்பட்ட நிலைமையில் இருக்கிறது. நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த வீட்டை மாத்தினா சரியா? நான் சொல்றேன், அசுத்த ஆவிக்கு பயந்து வீட்டை மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. காரணம், அந்த ஆவியை காட்டிலும் இயேசு பெரியவராய் இருக்கிறார். அசுத்த ஆவிகளுக்கு தேவ பிள்ளைகள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. மத்தேயுல முதல்ல வாசிக்கிற வார்த்தை, 12 பேரை ஆண்டவர் அழைத்து 12 சீசர்களை அதிகாரம் கொடுத்து அசுத்த ஆவிகளை துரத்த அனுப்பினாராம். நீங்களும் நானும் அவரை ஆராதிக்கிறபடியினால் அசுத்தாவி என்னை துரத்தாது, நான் அசுத்தாவிகளை துரத்தக்கூடிய வல்லமையை அவர் எனக்கு கொடுத்திருக்கிறார். அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி நானும் துரத்த முடியும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அசுத்தாவியினால் கட்டப்பட்ட நிலைமையில், அளக்களிக்கப்பட்ட நிலைமையில், வியாதியோடு, சில போராட்டத்தோடு, சமாதான குறைவோடு இந்த சத்தத்தை கேட்கிறீர்களா? உங்களுக்கும் உங்க வீட்டுக்கும் கர்த்தர் வாக்குத்தத்தமாய் கொடுக்கிற வார்த்தை, தேசத்திலிருந்து அசுத்தாவியை போய்விட பண்ணுவேன். ஸ்தோத்திரம். தேசத்திலிருந்தே போகும் அப்படின்னா உங்க வீட்டில இருந்து போகாதா? உங்க வாழ்க்கையிலிருந்து போகாதா? இதுவரை யாருக்குள்ளாயிருந்து அளக்களித்ததோ, எவைகளுக்குள்ளாயிருந்து அளக்களித்ததோ, அத்துணை வல்லமையிலிருந்து இன்றைக்கு ஆண்டவர் கட்டளையிட போகிறார். அவர் கட்டளையிட்ட மாத்திரத்தில் அவருடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தையின் வல்லமையினால எல்லா அசுத்தாவிகளும் உங்களை விட்டு, உங்க குடும்பத்தை விட்டு, ஏன் உங்க தெரு விட்டு, இந்த தேசத்தை விட்டு நான் போய்விட பண்ணுவேன்னு கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். நான் சொல்லுகிறேன், விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பீர்கள். கண்களை மூடி ஜெபிக்க ஆரம்பியுங்கள். Praise God in Jesus name. இயேசுவின் நாமத்தினால ஒரு வல்லமை இறங்கி வருவதாக. எஸ் லார்ட், எந்த அசுத்தாவி அலக்களித்து கொண்டிருக்கிறதோ அந்த அசுத்தாவியின் வல்லமைகளை என் தேவன் இன்றைக்கு போய்விட பண்ணுவீராக. உம்முடைய வார்த்தையை அனுப்புங்கப்பா. அவருடைய குடும்பத்தை இதுவரை பாழாக்கினது போதும், இதுவரை சீர்கழித்தது போதும். இன்றைக்கு என் தேவன் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய விடுதலையை தருவீராக. செய்வீர் என்று நம்புகிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் அற்புதம் நடக்கட்டும். இயேசு கிறிஸ்து மூலம் செபிக்கிறோம். செபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். இதுவரை அலக்களித்த அநேக அசுத்தாவிகளை இயேசு போய்விட பண்ண போகிறார். ஆமென். இந்த செய்தி ஆசீர்வாதமாக இருக்கும் என்று சொன்னால் தயவு செய்து அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க, அநேகரை பார்க்க சொல்லுங்க. காரணம், எல்லா குடும்பத்தில் இருக்கிற அசுத்தாவிகளை இயேசு இந்த வார்த்தையின் மூலம் துரத்தி விட வல்லமையுள்ளவராயிருக்கிறார். Praise God. God bless you.